செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி புதன்கிழமையன்று வளர்ப்பிறை பிரதமை திதியிலே, அதாவது வளர்ப்பிறையிலே வருகின்ற பிரதமை திதியிலே பூராடம் நட்சத்திரத்திலே நிகழ்கிறது. அதுவும் லக்னம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்பது கன்னி லக்னத்திலே பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே குரு பார்வையுடன் இந்த வருடம் பிறக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். ஆகவே செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ, சஞ்சாரம் செய்கிறாரோ அதன்படிதான் இந்த வருட பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு குரு பெயர்ச்சி இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான், அதே குரு பகவான் மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும், அதன் பிறகு வக்கரகதியிலே பின்னோக்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று மீண்டும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த வருடம் குரு பகவான் மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஒரு வருடத்திலே மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்தால் மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற அளவிலே நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பொருளாதாரம் நன்கு விருத்தி அடையும். மேலும் இந்த பெயர்ச்சிகளெல்லாம் வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். அஸ்வனி, பரணி, கிருத்திகை உணாபாத்திலே பிறந்த மேஷராசி நண்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சி, அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. ஏழரை சனி என்ன செய்யுமோ என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். அது குருவுடைய வீட்டில் தான் வருகிறார். குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருப்பது சுப விரயங்களைத்தான் கொடுக்கும். அதாவது விரயங்கள் கொடுக்கும், ஆனால் அந்த விரயம் அனைத்தும் சுப விரயங்களாகவே இருக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மேலும் மே மாதம் பதினான்காம் தேதி வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குருபகவான் இருக்கிறார். அந்த இரண்டாம் இடத்திலே குருபகவான் இருக்கின்ற அந்த மே பதினான்காம் தேதி வரை குடும்பத்திலே சுப விரயங்கள் நடக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படுவதன் காரணமாக மன நிம்மதி ஏற்படும் என்று எதிர்பார்க்கலாம். ஆகவே ஏழரை சனி வந்துவிட்டதே என்று நீங்கள் பயப்படுவதற்கு, அச்சப்படுவதற்கு தேவை கிடையாது. அடுத்து மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருபகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வருகிறார்.
உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் வரும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது மனைவியின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நன்மைகளை அடைவார்கள். அதன் பிறகு அதே குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபம் ஏற்படும் என்று இருக்கிறது. ஆகவே மே பதினான்காம் தேதி வருகின்ற அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அந்த காலமாக இருக்கிறது. அதன் பிறகு மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே ராகு பகவான், அதாவது விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஆகவே உங்கள் வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி போன்றவர்கள் மூலமாக நீங்கள் அனுகூலத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதுவும் இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. அதுவும் முக்கியமாக அஸ்வினிலே பிறந்தவர்களுக்கு, அதாவது மேஷராசிலே பிறந்து அஸ்வினிலே பிறந்தவர்களுக்கு ரோகிணியிலே குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டத்திலே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்து பரணிலே பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷம் இரண்டு ஒன்று இரண்டு பாதங்களை சஞ்சாரம் செய்கின்ற பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள். அதுவும் முக்கியமாக சித்திரை மாதத்திலே, தமிழ் படி சித்திரை மாதத்திலே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்து மேஷராசிலே பிறந்து கிருத்திகை ஒன்னாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு ரோகிணியில குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலமான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்து நீங்கள் சந்தோஷத்தை நிச்சயமாக அடைவீர்கள். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் அனைத்தும் இருக்கிறது. எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதற்குரிய செலவுகள் இருக்கும். ஆகவே நீங்களாகவே சுப செலவுகள் செய்து விடுங்கள். இந்த வருட ஆரம்பத்திலேயே வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல் அல்லது புதிய தங்க வெள்ளி ஆபரணங்களை வாங்குதல், மேலும் புதிய வாகனங்களை வாங்குதல் போன்ற காரியங்களுக்கு செலவு செய்து விடுங்கள். அதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் விரயங்கள் ஆகாமல் இருக்கும். தொழில்துறையிலே ஈடுபட்டு உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய அரியர்ஸ் ஏதாவது வர வேண்டியிருந்தால் இந்த வருடம் கண்டிப்பாக வரும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. அது முக்கியமாக பணப்பயிரை பயிரிடுகின்ற விவசாயிகளுக்கும் முக்கியமாக கிழங்கு பயிரிடுகின்ற விவசாயிகளுக்கும் இந்த வருடம் யோகமான வருடமாக இருக்கிறது. எம்முடைய சப்தரிஷி வாக்கிய பஞ்சாங்கத்திலே மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், மேலும் சமநோக்கு நாளில் எந்த காலத்தில் விவசாயிகள் எதை பயிரிட்டால் நன்றாக இருக்கும் என்று எழுதியிருக்கிறேன். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து இந்த வருடத்திலே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். நீட் எழுதுகின்ற மாணவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல யோகமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. மேலும் இந்த வருடம் படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பெண்களுக்கு இந்த வருடம் ஒரு யோகமான ஆண்டாக இருக்கிறது.
உங்கள் கணவன்மார்களுக்கு தொழில்துறையில நல்ல விருத்தி முன்னேற்றம் இருக்கும். அந்த விருத்தி முன்னேற்றம் என்பது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. அதுவரை பண விஷயத்தில் அவருக்கு, அதாவது உங்கள் கணவர்மார்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் இருக்கும். அதன் பிறகு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் கணவன்மார்களுக்கு நினைத்த காரியத்திலே கைகூடும். தொழில்துறையிலே விருத்தி இருக்கிறது, பண வரவு இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது, தம்பதிகளுக்குள் சந்தோஷமும் இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டாலும் நீங்கள் விரும்பிய இடத்தில் தான் இடமாற்றம் வருமே தவிர விரும்பாத இடத்திலே இடமாற்றம் வராது. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சிறு பிரச்சனையின் பேரில், அதுவும் சில செலவுகளின் பேரிலே உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பேசி தீர்த்து கொள்வது, அதாவது பிரச்சனைகள் வந்தால் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. நீதிமன்றங்களை அணுகுவதை தவிர்ப்பது முக்கியமாக நல்லது. இந்த வருடம் உங்களுக்கு மிக மிக நல்ல நேரமாக இருப்பது என்னவென்றால், இந்த வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் மே பதினான்காம் தேதி வரை எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு உங்களுக்கு செலவுகள் வந்தாலும் சுப செலவாகவே இருக்குமே தவிர பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மேலும் தொழில்துறை இடமாற்றம் வந்தாலும் அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடத்தில் தான் வரும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த வருடம் மேஷராசிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால், மேஷராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அந்த ஏழரை சனிக்காக பரிகாரம் என்பது செய்ய வேண்டும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரிலேயே ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. நிறைய கோயில்களிலே சனி பகவானுக்கு எள் தீபம் வைக்கிறார்கள். எள் தீபத்தை விட தூய்மையான நல்லெண்ணெய் தீபம் தான் வைப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து ஒரு முறையாவது சனீஸ்வரன் கோயிலுக்கு, அதாவது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரன் கோயிலுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு வழிபடும் போது வெள்ளிக்கிழமையே ஒரு தரிசனம் செய்ய வேண்டும். என்றால் உங்கள் தனாதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். ஆகவே வெள்ளிக்கிழமையே ஒரு தரிசனம் செய்துவிட வேண்டும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு காலை நேரத்திலே மறு தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இவ்வாறு வருவதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இந்த பரிகாரங்களின் மூலமாக மேஷராசியிலே பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை அடைந்து எல்லா வகையிலும் முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி.